நெசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ, வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களென்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய இந்த மேலான கல்வி நிறுவனத்தை இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வரும் அத்துணை பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம், நன்றியும் பாராட்டும். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கர்னல் அவர்கள், இசையரசி அனுராதா மேடம் அவர்கள், இந்த கல்வி நிறுவனத்தின் பொறுப்பாளர்கள் விஜயா அவர்கள், தொப்பி போட்டு கொண்டிருந்தாலும் தெளிவாக இந்த நிர்வாகத்தை நடத்தி வருகின்ற அன்பு சகோதரர் தாளாளர் அவர்கள், வந்திருக்கக்கூடிய பிரமுகர்கள், பத்திரிகை நண்பர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், கனிவுடன் கூடிய கண்டிப்பான புன்னகையுடனும் அறம் சார்ந்த சொற்களுடனும் இந்த நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்கள், வருங்கால மாணவ சமூகத்திற்கு வழிகாட்டுவதற்காக தன் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிட முடியாத ஆயுளை கற்றலுக்காக செலவழித்திருக்கும் என் உயிரினும் இனிய ஆசிரியர்கள், உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். ஆசிரியர்களுக்கு என்ன சொல்லிவிட முடியும்? எனக்கு முன்னால் இசையரசி அனுராதா அவர்கள் பேசுகின்ற பொழுது பேசும்போதே ஸ்ருதி பாக்ஸை வச்சு பேசுறாங்க. பேச்சே இசையா இருக்கு. எங்க அப்பா பேராசையில தான் எனக்கு பர்வீன் சுல்தானான்னு பேர் வச்சாரு. பாட்டு பாடுவேன்னு தான் வச்சாரு. பேச ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய தந்தையார் ஒரு இசை கலைஞர், சித்தார் நல்லா வாசிப்பார், தப்லா வாசிப்பார். அப்பா ஒரு கவிஞர். தன்னுடைய மூத்த மகனுக்கு காலிப் என்று பெயர் வைத்தார். எனக்கு பர்வீன் சுல்தானா என்று பெயர் வைத்தார். எங்க வீட்டில் வந்து இசை வந்து ஒரு சாம்பிராணி புகை, ஒரு ஊதுபத்தி புகை மாதிரி வீடு முழுக்க இருக்கும் இசை. ஆக அந்த இசையில் நம்மை கரைத்திருக்கிறார். ரோல் மாடல் அவார்டு வாங்குவதற்கு அனைத்து தகுதிகளையும் பெற்றவர் நீங்கள். உங்களைப் போல் வர வேண்டும் என்று அடுத்த தலைமுறைக்கு ஒரு சிறந்த உதாரணமாக வாழ்ந்து வரும் பெண்மணி, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வந்திருக்கக்கூடிய இராணுவ வீரர் அவர்களுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. அவங்க எப்பவுமே எங்களுடைய வீரர்கள் தான். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். ஆசிரியர்களாகிய உங்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் உங்களோட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். டீச்சர்ஸ், ஆசிரியராக இருக்கிறது ரொம்ப சிரமமான காரியம். இருபத்தஞ்சு வருஷமா பேராசிரியராக இருக்கிறேன். எஸ்ஐடி காலேஜில் நான் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸர். குறிப்பு என்னென்னா பிஎட் பண்ணியிருக்கிறேன் ரெகுலரில். ஸோ பீயிங் எ டீச்சர் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது எனக்கு தெரியும். மற்றவர்கள் வந்து அதை எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல, but being a teacher is a greatest service. அது ஒரு வேலை அல்ல, அது ஒரு பெரும் பணி. அந்த பணியை நாம் தோளில் சுமந்திருக்கிறோம். ஆசு அப்படின்னா தமிழ்ல குற்றம்னு பேர் அர்த்தம். ஆசுனா குற்றம், எரிதல் அப்படின்னா களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். இப்போ நமக்கு ஒரு சின்ன பேப்பர் கொடுத்தாலும் திருத்தி கொடுத்துருவோம். திருத்துறது தான் வேலையே. கற்றுக் கொடுக்குறோமோ இல்லையோ திருத்திடுவோம். அதனால தான் நீங்க சொன்னீங்கல்ல, இராணுவத்துல எல்லாருக்கும் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து இராணுவத்துல பயிற்சிக்காக விடணும் நம்ம நாட்டுலன்னு. நான் அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன், எங்க கிட்ட அந்த புடுங்கின குச்சியை எங்க கிட்ட கொடுத்துருங்க. அது இப்போ போலீஸ்காரங்க கிட்ட இருக்கு. எங்க கிட்டயே இருந்திருந்தா அவங்க கிட்ட போயிருக்காது. நாங்கள் குறைகளை களைபவர்கள், குற்றங்களை களைபவர்கள். நம்முடைய சமூகம் சிறப்பான சமூகமாக விளங்க வேண்டும் என்கின்ற பெரும் பணியை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். குரு என்கின்ற சமஸ்கிருத சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா, கு அப்படின்னா இருள், ரு அப்படின்னா விளக்குதல். இருளை விளக்குபவர்கள் குருமார்கள். ஆச்சாரியர்கள் யார் தெரியுமா? தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவர்கள் ஆச்சாரியார். பரமாச்சாரியார்கள் யார் தெரியுமா? நம்முடைய பிறப்பின் ரகசியத்தை நமக்கு சொல்பவர்கள்.
வசிஷ்டாச்சாரியார் யார் தெரியுமா? மறுபடியும் பிறப்பே இல்லாமல் நம் கர்மாவை கரைத்து விடுவார். அந்த அளவுக்கெல்லாம் போறதுக்கு ரொம்ப நாள் இருக்கு. ஆனா இப்ப ஆசிரியர்களா நம்முடைய வாழ்க்கையை தொடங்கி இருக்கோம். என்ன சிரமம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே டீச்சர்ஸ், இங்க டீச்சர்ஸா இல்லாத சில பேர் இருப்பாங்கல்ல, வந்திருப்பீங்கல்ல, உங்களுக்கு சொல்றேன் கஷ்டம். நான் வந்து என்னுடைய காலேஜ காலேஜ்க்கு ப்ரொஃபஸரா என்னுடைய லைஃப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நான் ஒரு பிடி டீச்சரா தான் என்னுடைய லைஃப் ஆரம்பிச்சேன். யூகேஜி எல்கேஜி குழந்தைங்களுக்கு பிடி டீச்சர். சூப்பருங்க, அது ரொம்ப சூப்பர். அவன் அந்த குழந்தைகள் கிட்ட நம்ம, நான் உண்மையா சொல்றேன், ஏதோ நாம வந்து அதுகளுக்கு கத்துக் கொடுக்குறோன்னு, நம்ம கத்துக்கிறதுக்காகவே நம்ம கிட்ட வந்து சேருவாங்க. அவங்க கிட்ட இருந்தா நம்ம நிறைய விஷயத்த கத்துக்குவோம். ஒரு பிளஸ் ஒன் படிக்கிற பொண்ணு, நான் வந்து அப்போ அந்த இந்த மியாசி ஸ்கூல்ல தான் பிடி அசிஸ்டண்ட்டாக என்னை சேர்த்தாங்க. நான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் முடிச்சு ரொம்ப ஃப்ரெஷ் கிராஜுவேட் நான் போய் சேர்றேன். பிடி டீச்சர் தானே எல்லா டிசிப்ளினையும் பார்த்துக்கணும். ஒரு பொண்ணு மேலே ஏறிடுச்சு, கீழே குதிக்கிறேன்ட்டு. எல்லாரும் என்னதான் தேடினாங்க, போய் பிடிச்சிட்டா, போய் ஏறி பிடிச்சிட்டா அப்படின்ட்டு. நான் சிக்கினேன்னா என்ன இப்போ எங்கள் பிரின்சிபல் சொல்கிறாங்க, போ போ போய் பிடின்னு. நான் வந்து செக்யூரிட்டியை தேடுறேன், செக்யூரிட்டி வா பின்னால் போய் கூட்டிகிட்டு வந்துடலான்னு. அப்போ எங்கள் ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து ரொம்ப நல்ல மனசுக்காரங்க, நம்ம விஜயா மேடம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப so sweet, she's she was so sweet. அந்த டைமில் அவங்க ரொம்ப இன்னசென்ட். அவங்க அப்படி நின்றுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்கக்கூடாத கேள்வி அந்த வினாடியில கேட்குறாங்க. ஒரு டீச்சராக இருக்கிறது எவ்வளோ சிரமம் அப்படின்னு சொல்ல வரேன். அந்த வினாடிக்கு ஏன் குதிக்கிற அப்படின்னாங்க. அப்ப கேட்குற கேள்வியா அது, ஏன் குதிக்கிறேன்னு. அந்த பொண்ணு ஒரு பதில சொல்லுச்சுங்க, நான் ஏன் குதிக்கிறேன்னு என் எக்கனாமிக்ஸ் மிஸ்ஸுக்கு தெரியும்ன்றுச்சு. எக்கனாமிக்ஸ் மிஸ் தொம்முன்னு மைக்கு டொல்லுன்னு விழுந்துட்டா. ஒரு டீச்சரெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை இருக்கிறது. இன்னொரு விஷயமா சொல்றேன், பேரண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் இருக்கிற அந்த பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அது சரியா இருந்தாதான் குழந்தைகளை நம்ம நல்லா வளர்த்தெடுக்க முடியும். ஆனா பெற்றோர்கள் இன்னைக்கு வந்து நல்ல பிரிட்ஜ் அமைக்கிறதுக்கான சூழல்ல பெற்றோர்கள் புரிந்து கொள்கிறார்கள்னா கிடையாது. டீச்சரா நான் நிறைய நாள் ஒர்க் பண்றதுனால சொல்றேன், ஒவ்வொரு குழந்தைக்கும் ரெண்டு முகம் இருக்கு. ஒரு முகம் தான் பெற்றோர்களுக்கு தெரியும், அந்த இன்னொரு முகம் டீச்சருக்கு தான் தெரியும். ஆனா சொன்னா நம்ப மாட்டாங்க. அந்த பாட்ஷா படத்துல அந்த அவர் பாருல உள்ள போன உடனே அவர் சொல்றாரு, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அந்த இன்னொரு பேர் டீச்சருக்கு தான் தெரியும். ஆனா பிடிஏ மீட்டிங்ல சொன்னோம்னா ஒத்துக்க மாட்டாங்க. என் பிள்ளை பொய்யே சொல்லாது சொல்லும், இந்த நாலு பேரோடு சேர்ந்துதான் என் பிள்ளை கெட்டு போச்சு, அதுக்கு லீடரே அதான்.
வழிபடுத்துறதுங்கிறது சும்மாவா? வெறும் மார்க் போடுறதா? வெறும் பேப்பர் திருத்துறதா? வெறும் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்றதா? இல்ல, உயிர்ப்போடு இருக்கக்கூடியவர்களை இந்த நாட்டிற்கு மிகச் சிறப்பான குடிமக்களாக. நான் ஒண்ணு சொல்றேன், நான் பேராசிரியர் காலேஜ் சொல்றேன்ல, நாங்கெல்லாம் பெயிண்டிங் தாங்க, நீங்க தான் ஸ்கல்ப்டிங், நீங்க தான் வந்து செதுக்குகிறீர்கள். பேராசிரியரை நாங்கெல்லாம் பெயிண்ட் தான் பண்றோம். இன்னொரு விஷயமும் சொல்றேன், டீச்சர்ஸ், ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் செதுக்குவீங்க. காலேஜ் டீச்சர்ஸை பார்த்து அவங்க தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வார்கள். ரொம்ப டிஃப்ரெண்டான, ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு வேலை ஆசிரியரா இருக்கிறது. ஒன்று ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லிட்டு போறேன். டைம் எனக்கு ரொம்ப நெருக்கடியில இருக்கிறேன் நான். எனக்கு வந்து டுவெல் தேர்ட்டிக்கு டியூட்டி மேடம், டீச்சர் நானும் போய் சொல்லி கொடுக்கணும். இதுல என்னன்னா, ஒரு ஒரு ஆசிரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த ஆசிரியம் அப்படிங்கிற விஷயம், பல கற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயம் உலகத்திலேயே ஒரு பிளிஸ்ஃபுல்லான ஒரு ஒரு மேட்டர் அப்படிங்கிறது வந்து மனித இனத்துக்கானது. விலங்குகளுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, விலங்குகள் வந்து கற்றுக்கொண்டு பிறக்கின்றன, மனிதன் மட்டும்தான் பிறந்த பிறகு கற்றுக்கொள்கிறான். அவனுக்கு வேற எதுவுமே தெரியாது. கன்றுக்காவது பால் தெரியும், பிள்ளைக்கு அது கூட தெரியாது. அஞ்சு மாசம் வரைக்கும் ஒரு தாய் இல்லைன்னா புள்ள வளராது. கொண்டு அப்படி கொண்டு கொடுக்கறது மாதிரி கற்றல் நாம் தான் சொல்லி கொடுக்கணும். எங்க அம்மா சொல்லுவாங்க, மூக்கு சிந்துறதுக்கும் உட்காரத்துக்கும் கீழே உட்கார வைக்கிறதுக்கும் சப்பலாங்கல் போட வைக்கிறதுக்கும் அம்மா தான் சொல்லி தரணும்பாங்க. இல்லைன்னா வாழ்க்கை முழுக்க அவங்களுக்கு மூக்கு சிந்தவும் தெரியாது, சப்பலாங்கல் போட்டு கீழே உட்காரவும் தெரியாது. சின்ன விஷயம் தானே, தாயால் மட்டும்தான் அதை போதிக்க முடியும். அப்படித்தான் ஆசிரியர்கள், அதுவும் முக்கியமா மாண்டிசோரி ஆசிரியர்கள், முக்கியமா ஆரம்ப நிலை பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நாம் நம்முடைய சிறிய அசைவு அந்த குழந்தைகளை மிக ஆழமான நிலையில் ஆழ்ந்த ஒரு நிலைப்பாட்டிற்கு அவர்களை அழைத்து சென்று அடுத்த நிலைக்கு அவர்களை உயர்த்தும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும் பொழுது என் லைஃப்ல நடந்தது, நான் ஏன் டீச்சர் ஆனேன்னு யோசிச்சு பார்த்திருக்கேன் மேடம். நான் சொல்றது பல பல வேலைகள்ல பல நேரங்கள்ல என் டீச்சருக்கு புரிஞ்சதே கிடையாது. இப்படிலாம் பேசினா இப்படிலாம் புரிஞ்சுக்கணும் தானே. பல டீச்சர் எனக்கு புரிஞ்சுக்கல, அதனாலேயே நான் டீச்சர் ஆனேனோ. அதாவது we must know to read in between lines. We should know the meaning of in between words. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைய சும்மா விட்டுறலாம். நாம நாம கண்டுக்கவே கண்டுக்கலனாலும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிரும். கவனமா இருக்க வேண்டியது யார் இடத்துல தெரியுமா? யார் ஃபெயில் ஆகுறதுக்கு தயாரா இருக்கிறாங்களோ, டிராப் அவுட் ஆகிறதுக்கு யார் தயாரா இருக்கிறாங்களோ அந்த குழந்தைகளை தான் கவனித்து கையில் பிடிக்கணும். பெரிய பெரிய விஷயம் இது. இந்த ஜீசஸ் கிரைஸ்டனுடைய மடியில ஒரு ஆடு இருக்கும், பார்த்திருக்கீங்களா? இப்படி பிடிச்சி வச்சிருப்பார். நான் போய் விசாரிச்சேன் ஒரு வாட்டி, நான் அந்த ஆடா மாறணும், ஆனா கிறிஸ்டியனா மாறக்கூடாது. I want to be that being the lap of the Jesus. What a wonderful guru. இல்ல, இவ்வளோ வண்டர்ஃபுல் குரு. முப்பத்தி மூணு வருஷத்துல இறந்து போனது ஃபெயிலியர் தான், அது ஒன்றும் ஜெயிக்கிற விஷயம் கிடையாது. ஜீசஸ் ஒரு குருவா பார்க்கறேன் நான். ஆனா அந்த உயிர் போற நேரத்துல கூட அவர் ஏன் கடவுள் தன்மை கொண்டவர்? உயிர் போற நேரத்துல கூட இவர்கள் செய்வது என்ன என்று தெரியாமல் செய்கிறார்கள், இறைவா இவரை மன்னியும்னு நினைச்சான் பாருங்க. அந்த மனசுதான் காட்லினஸ். ஆசிரியர்களா இருக்கக்கூடிய நமக்கு சொல்றேங்க, நமக்கு எல்லாருக்குமே இருக்க வேண்டியதை நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அந்த விஷயத்தை. நாம வந்து முக்கியமா குருமார்களினுடைய வரலாறை படிங்க, கிருஷ்ணனை படிங்க, கிருஷ்ணன் is a குரு. புத்தனை படிங்க, புத்தன் is a குரு. ஜீசஸ படிங்க, ஜீசஸ் is a குரு. குருவா இருக்கிறது என்ன? ஒரு குருநாதரா இருக்கக்கூடிய அந்த லெவல் என்ன? உஸ்தாத் அப்படின்னு சொல்றோம்ல, காது பிடிப்பாங்க பாடகர்கள் எல்லாம், பேர் சொல்ல மாட்டாங்க, குருமார்களுடைய பேரை சொல்ல மாட்டாங்க, டக்குன்னு காது பிடிச்சிருவாங்க. காது பிடிக்கிறது என்னது? அது குருமார்கள் நமக்கு என்ன சொல்லி தருகிறார்கள்? நாம ஒரு எச்சில் துப்பினா நமக்கு துப்புறவன் கொஞ்சம் தான் துப்புறான், நமக்கு உடம்பு முழுக்க எச்சில் ஆயிருமே. நம்ம அவன் கொஞ்சம் தான் கசப்பை கொடுக்குறான், உடம்பு முழுக்க கசப்பாயிருமே உடனே. யார் எதை செய்தாலும் என் நிலையிலிருந்து மாற மாட்டேன். A man of a woman of no mood. அந்த நிலையில நீங்க நின்னுட்டு இருந்தீங்கன்னா you are standing in a குரு பீட்டம். அந்த குரு பீடத்துல உட்கார்ந்து கொண்டுதான் அவர் எவ்வளவு அழகா சொன்னாருங்க கர்னல், நீ உன் நாட்டிற்காக இறக்காதே, நீ யாரோடு போராடுகிறாயோ அவன் அவன் நாட்டிற்காக செத்து போகட்டும். என்ன வார்த்தை அது! சோ குருவாசகம், இரு குருவாசகம். உயிரோட இருந்தா தானே நாட்டுக்கு நீ உழைக்க முடியும். நீ உயிரோட இரு, எவன் உன்னோட போராடுறதுக்கு வந்தானோ அவன் அவன் நாட்டுக்காக செத்து போகட்டும்னு சொல்லிட்டு ஏறி விளையாடுறான்னு சொல்றது இருக்குல்ல, இட்ஸ் குருவாசகம்.
நமக்கு குருவாசகங்கள் தான் தேவை. குழந்தைகளை நாம் எப்படி வழிபடுத்த போகிறோம்? இன்னைக்கு இருக்கிற குழந்தைய வழிபடுத்துறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை, அவ்வளவு சுலபம் இல்லை. எனக்கு நாற்பத்தைந்து வயது கடந்திருக்கிறது. என் அம்மா எழுபத்தி ஒன்பது வயசு. என் அம்மாவுக்கு கண் கலங்கனா இந்த வயசுலயும் எனக்கு கொலை நடுங்கி கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துடும். கிட்டையே போக மாட்டேன், தூரமா பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பேன். அம்மா ஏன் கலங்கி நிக்கிறாங்க? அப்புறமா தான் தைரியத்தை வரவழைச்சிட்டு தான் கிட்டையே போவேன். நான் கிட்ட போய் கூட என்னால பேசிட முடியாது. அந்த துயரத்தை கூட நான் இருக்கிறேம்மான்னு பக்கத்துல நிக்க முடியுமே தவிர என்னால பேசிட முடியாது. அப்படிப்பட்ட பேரண்டிங் நமக்கு கிடைச்சது. நான் முந்தா நேத்து அழுதுட்டு இருக்கிறேன் எங்க அப்பா ஞாபகத்துல. என் புள்ள மேடம் வந்து நின்னு கேட்கறான், what happen? நல்லா தானே இருந்த காலையில இருந்து, சொல்லு. அழுற. எனக்கு எங்க நான் கவலைப்பட்டேன் தெரியுமா? என்கிட்ட இப்படி பேசுறியடா நீங்கிறது இல்ல, அவன் புள்ள அவன்கிட்ட எப்படி பேசும் இல்ல? எங்க இருக்கு பாடி லாங்குவேஜே இல்ல மேடம். இன்னைக்கு குரு வந்தார்னா, டீச்சர் வந்தாங்கன்னா நடுங்க, இங்கேயே இங்கேயே நடுங்க நமக்கு. ஒரு டீச்சர் எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க மேடம், என்கேடி ஸ்கூல்ல தான் இப்படி வச்சுப்பாங்க உதட்ட, கொஞ்சம் அடாவடியான பொண்ணு தான் வச்சுக்கோங்க அப்படிம்பாங்களா? அப்படியே பார்ப்பேன், அழகா இருப்பாங்க, இந்த மாதிரி மேடம் மாதிரியே இருப்பாங்க. ஆனா இவ்வளவு அன்பா பேச மாட்டாங்க. ஹோப்லெஸ் அப்படிம்பாங்களா? பயமா இருக்குங்க. திட்டுற டீச்சர் தான், டீச்சரை பார்த்தாலே நடுங்கும், பதில் சொல்ல வராது. ஆனா ப்ரூவ் பண்ண நானு, அவங்க வளர்ப்பு தான். உருப்பட மாட்டேன்னு சொன்னாங்களா, அவங்க வளர்ப்பு தான். அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னால அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். இவ்வளவுதான். அவங்க தான் என்கிட்ட சொல்லி, அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அந்த டீச்சர் தான் என் குரு. பின்னால் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பேன், சுல்தானா அப்படிம்பாங்க, எந்திரிச்சு நிற்பேன். பேசாத, மீசப்பேட்டக்காரிய நான். இந்த இங்க இருக்கல மீசப்பேட், அதான் என் ஊரு. இப்படியே பார்ப்பேன், இங்க வரும் வார்த்தை, யாரை பார்த்து பேசாதங்கிறாங்க? பேசுறதுக்கே பிறந்தவனா என்ன பார்த்து பேசாதங்கிறீங்க? சொல்ல மாட்டேன், பிழைக்க தெரியும். இங்க இருக்கும் எல்லா வார்த்தைகளும் இங்க என்ன வரணும் அப்படிங்கிறது இங்க அனுப்பிடுவேன். இங்க அனுப்பி இங்க வடிகட்டிட்டு அப்புறமா தான் இங்க இருந்து வரும்.
ஆசிரியர்கள் தான் சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் சொன்னாங்க, பேசாதேன்னு சொன்னாங்க. பேசாதேன்னு சொன்ன டீச்சர் எனக்கு சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? ஆகாத டீச்சர் தான், கோபமா இருக்கிற டீச்சர் தான். எங்க பேசணுமோ அங்க பேசு, எங்க பேசக்கூடாதோ அங்க பேசாத. அங்க பேசுறத நிறுத்தின, இதோ இங்க பேசிட்டு இருக்கேன். டீச்சர்ஸ் வேர்ட்ஸ் நம்மை வழிபடுத்தும். கோபமா பேசினாலும் வழிபடுத்துங்க. அதுதான் ஆசிரியர்களுக்கான நிலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சில்ட்ரனுக்கு நாம் ஆசிரியர்களாக இருப்பது என்பது என் நானாவது இன்னும் ஒரு ஒரு பன்னெண்டு பதினோரு பன்னெண்டு வருஷத்துல நான் ரிட்டையர்ட் ஆயிருவேன். ஆனால் நீங்க இன்னைக்கு தான் வாழ்க்கை ஆரம்பிக்க போறீங்க. இன்னும் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் உங்களுடைய லைஃப் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷனை பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வளர்த்தெடுத்து பள்ளிக்கூடத்தில் அனுப்பி, பள்ளிக்கூடத்தில் இருந்து பாதுகாப்பாக வீட்டிற்கு அழைத்து, வீட்டிலிருந்து அவர்களுக்கு பல விஷயங்கள் கற்றுக் கொடுத்து இந்த சமூகத்திற்குள்ள அப்படி நீந்த விடுறதுக்குள்ள இருக்கே பாடு. நீங்க அதுல வைட்டல் ரோல், எல்லாவற்றையும் கடந்து ஒரு வைட்டல் ரோல் டீச்சர்ஸ்க்கு இருக்கு. அதுவும் முக்கியமா ஆரம்ப நிலை பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கு இருக்கிறது என்பதற்காக நான் இந்த தகவலை சொல்கிறேன். சமீபத்துல நான் ஒரு செய்தியை கேள்விப்பட்டேன். வீட்டுக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு ஒரு மிருகம் சொல்றாங்க. அது நுழைஞ்சா வீடு நாசமா போயிரும். என்னது அது? எப்போவாது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா? காலங்காலமா சொல்லிட்டு இருக்கோம், ஆமை பூந்த வீடு சரி வராது, ஆமை பூந்த, என்னடா இது? நான் எனக்கு போ பல விஷயம் புரியறதே இல்லைங்க. நான் மத நல்லிணக்கம் பேசுகிற ஆள். எனக்கு இன்டர்ஃபெய்த்ல வந்து ரொம்ப I I am no more a religious person. I am a spiritual person. I believe in spirituality, not in religion. அந்த மனநிலையில நான் சொல்றேன். பாம்பு அவர் உட்கார்ந்துருக்காருல்ல சாரு, அவரு சாத்தாம்பார், கிறிஸ்டியன் தானே சார் நீங்க? அனுராதா மேடம் கிட்ட சொன்னா சாமின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ரெண்டு மேட்டரும் பாம்புக்கு தெரியாது. கான்செப்ட் தான் நாம. பாம்புக்கு ஒன்றும் தெரியாது, அது பாட்டுக்கு தான் வேலையை பண்ணிக்கிட்டு இருக்குது. இங்க பாருங்க, ஆமையை திட்டிக்கிட்டே இருக்கோம்ல. நான் மக்காவுன்ற நாட்டுக்கு போயிருந்தேங்க, ஹாங்காங் பக்கத்துல இருக்கு. அங்க சும்மா விசிட்டிங்க்கு தான், சும்மா போய் அப்படியே விசா இருந்ததுன்றதுனால ரெண்டு நாள் லீவ் இருந்ததுன்றதுனால உள்ள போய் சுத்தி பார்த்தா அந்த வீடுகள்ல வந்து ஓரத்துல ஆமை வச்சிருக்காங்க. சைனீஸ் ஆமைய சேக்ரெட் சிம்பிளா நினைக்கிறாங்க. நாம ஏன் ஆமை பூந்த வீடு உருப்படாதுங்கிறோம், அவன் ஏன் சேக்ரெட் சிம்பிள்ங்கிறான்? What is the difference? நான் வந்து இந்த பாம்புகளை பற்றி நிறைய யோசிக்கிறேன். யோக யோகிக் சயின்ஸ்ல பாம்புக்கு முக்கிய இடம் உண்டு. குண்டிலினியை வந்து பாம்புங்கிறாங்க. ஸோ பல விஷயங்கள் இருக்கு. தேடி தேடி நான் ஒரு விஷயத்த சொல்றேன், டீச்சர்ஸ்க்கு சொல்றேன், நீங்க மாண்டிசோரிஸ் டீச்சர்ஸ் தானே அப்படின்னு யாராவது சொன்னா பதிலே சொல்லாதீங்க. கலீல் கிப்ரான் சொல்கிறான், பெற்றோர்களே உங்கள் குழந்தைகளை படித்த ஆசிரியர்களிடம் ஒப்படைக்காதீர்கள், படிக்கின்ற ஆசிரியர்களிடம் ஒப்படையுங்கள்.
Learn, learn, learn. Teach பண்ணணும்னா லேர்ன் பண்ணணும், டீச் பண்ணணும் லேர்ன் பண்ணணும். வேலை கிடைச்ச உடனே நிறுத்துறதே அதுதான். படிச்சுக்கிட்டே இருக்கணும் டீச்சர்ஸ். நான் போறேன், ஆமைய பாக்குறேன், என்ன அனிமல்ங்க அது, அது அது ஜீவராசிங்க அது. பா, நான் இப்ப நாலு விஷயம் சொன்னேன்னா உங்க கால்ல இருந்து நிலம் நகர்ந்துரும். இருக்கிற ஜீவராசியிலேயே, உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசியிலேயே அதிக ஆண்டுகள் வாழற ஒரே ஜீவராசி ஆமை. மேக்சிமம் எயிட் ஹண்ட்ரட் இயர்ஸ்ங்க. எப்பா எத்தனை தலைமுறை பார்க்கும், எட்நூறுனா தாத்தா தாத்தாக்கு தாத்தா தாத்தாக்கு தாத்தாலாம் பார்க்கும் அது. எட்நூறுங்க, அறுநூறு, முந்நூறு. சரியா? இன்னொன்னு சொல்றேன், கடல் வாழ் உயிரினங்கள்லயே அதிக கிலோமீட்டர் பயணம் பண்றது ஆமை. Not for years. அந்த காலகட்டத்துல ஒரு பீரியட், ஒரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கிட்டு திமிங்கலத்துக்கு ஒரு அஞ்சு வருஷம், இந்த ஆமைக்கு ஒரு அஞ்சு வருஷம் போட்டீங்கன்னா திமிங்கலத்தை காட்டிலும் அதிக டிராவல், கிலோமீட்டர் டிராவல் ஆமை பண்ணுது. ஆனா நம்ம என்ன என்ன சொல்றோம்? ஆமை ஸ்லோ ஸ்லோ அண்ட் ஸ்டடியா இருக்கும், அது மெதுவா போகும். ஆனா சயின்ஸ் என்ன சொல்லுது? அதுதான் தீவிரமா டிராவல் பண்ணுமா. என்ன ஐரானிக்கல் ஸ்டேட்மெண்ட் இது? உள்ள போய் பார்த்தா டீச்சர்ஸ்க்கும் அதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்றதுனால சொல்லிட்டு நான் கிளம்புறேன். அது என்ன பண்ணுமா? ஆமை திசை அறிவு அதிகமா அதுக்கு. இப்போ ஒரு ஆமை வந்து முட்டை இடணும்னா நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு அப்படின்னா, அது கன்னியாகுமரியில முட்டை இடுது அப்படின்னா லைஃப் முழுக்க கன்னியாகுமரியில தான் வந்து முட்டையிடுமா. உலகத்துல எங்க சுத்தினாலும் திசை அறிவு கொண்டு வந்துருமா, பிளான் பண்ணுமா. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் சிட்னில இருந்தா கூட வந்துருமாங்க, நீந்தியே வருமா. எப்படி நீந்தோங்கிறது தான் மேட்டர். உள்ள ஸ்ட்ரீம் போகும்ல, நீங்க ஃபைண்டிங் நிமோ படம் பாத்தீங்கன்னா தெரியும். உள்ள வந்து ஆறுகள் ஓடும், வேகமா போகும் அந்த ஸ்ட்ரீம். அந்த ஸ்ட்ரீம்ல தன்னை தன்னை சேர்த்துக்குமா அது. அது நீந்தாது, கூட்டிட்டு போயிடும் அந்த ஸ்ட்ரீம். ஆனா அந்த ஸ்ட்ரீம் போகும்போது அதனுடைய திசை பார்த்து வெளியில வந்துருமா. அது வேற பக்கம் போச்சுன்னா இது வெளியில வந்து இன்னொரு ஸ்ட்ரீம்ல ஜாயின் பண்ணிக்குமா. குழந்தைகளுக்கு ஆமை போல் இருக்க கற்றுக் கொடுங்கள். டெஸ்டினேஷன் போய் சேரணும்னா ஸ்கூல், டீச்சர்ஸ், நீதி நூல்கள், மதம், அரசியல், பொருளாதார நிலைப்பாடு எல்லாவற்றிலும் சேர்ந்து நீந்தித்தான் போய் சேர வேண்டும் என்கின்ற அந்த உள்நீரோட்டத்தை நீங்கள் ஐந்து வயதில் இருந்து பத்து வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டால் ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் நம்புங்க. நான் சொன்னா இந்த பாப்பாவுக்கு புரியாது, நோ, விதை உடனே முளைக்காது, நேரம் ஆகும். ஆனா உள்ள போய் அது வேலை செஞ்சுட்டு இருக்கும். விதைத்தவர்கள் தான் தூங்குகிறோம், விதைகள் தூங்குவதில்லை. விதைகள் முளைக்கும். நான் கிளாஸ்ல ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல உட்காந்துட்டு இருக்கும்போது எக்ஸாமினேஷனுக்கு படிக்க சொன்னாங்க, படிச்சுட்டு இருந்தேன். அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் டம் ஸ்டூடெண்ட். இந்த ஒரு சொல் என்னுடைய மனசுல இருந்து காட்டு பூ மாதிரி இப்படி கிளம்புச்சுங்க மனசுல. தெரியலைங்க எனக்கு. குழந்தைக்கு எந்த நேரத்துல உள்ள ஞானம் வெடிக்கும்னு தெரியாதுங்க. சிலதுக்கு பதினஞ்சு வயசுல வெடிக்கும், சிலதுக்கு இருபது வெடிக்கும், சிலது சாவர வரைக்கும் வெடிக்காது. வெடிக்கிறதுக்கு நீங்க காரணம் ஆயிடுங்க. என் கல்யாணி டீச்சர் என்ன உள்ள இருக்கிற ஒரு ஏதோ ஒரு விதையை வெடிக்க வச்சா, ஒரு ஓட்டை வெடிக்க வச்சா. முட்டை இருக்குல்ல, இப்ப நிறைய வெஜிடேரியன்ஸ் இருக்கிறீங்க, சாரி. முட்டை இருக்குல்ல, வெளியில இருந்து தட்டுனீங்கன்னா ஆம்லெட், உள்ள இருந்து தட்டுட்டீங்கன்னா ஜனனம், வெளியில தட்டுனீங்கன்னா மரணம். உள்ள இருந்து வர சொல்லுங்க பிள்ளைங்களை, வெளியில நிறைய கொடுக்காதீங்க. இன்னர் இன்னர் டெவலப்மெண்ட் இருக்குல்ல, அது குழந்தைகள் கிட்ட ரொம்ப கவனமா செலுத்துங்க. என்னுடைய இன்னர் விஷயத்தை இப்படி வெடிக்க வச்சது பாருங்க எங்க கல்யாணி மிஸ். எங்க கல்யாணி மிஸ் கன கனகாம்பரம் வச்சாலும் மணக்கும். I love her. குள்ளமா இருப்பாங்க. அவங்க சேர்ல உட்காந்தாங்கன்னா அவங்க கால் தரையில படாது. நாங்களாம் கீழே தான் உட்காந்துருப்போம். தேவதைகளுக்கு கால்கள் படாது தானே. எனக்கு அப்படிதான் தெரிவாங்க அவங்க. ஒரு வாட்டி சயின்ஸ் எக்ஸாம் அடுத்த டெஸ்ட் படிச்சுட்டே இருக்கிற அவங்களுக்கு மட்டும் தெரியும் சயின்ஸ் டீச்சர் வரலன்னு. ஆனா நாங்க எல்லாரும் படிச்சுட்டு இருக்கோம். Test, class test, monthly test. Time முடிஞ்சது, மணி அடிச்சது. எல்லாரும் டெஸ்ட் பேப்பருக்கு டெஸ்ட் புக்கை எடுத்து வைக்கிறோம், டெஸ்ட் நோட்டை எடுத்து வைக்கிறோம். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்ல கல்யாணி மிஸ் சொல்றாங்க, டெஸ்ட் இல்லை, எல்லாரும் பிடிக்கு போங்க. ச்சே, என்ன சூப்பர் டைம். உங்களுக்கு தெரியுமா, பிடிக்கு போறது கூட முக்கியம் இல்லை, அந்த டைமுக்கு கிளாஸ்க்கு டீச்சர் வரல, அது போதும். கிளாஸ்க்கு டீச்சர் வராத டைம் மாதிரி ஒரு சந்தோஷமான டைம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேற கிடையவே கிடையாது. அதுல ஒரு துரோகி இருப்பா, போய் வேற டீச்சரை கூப்பிட்டு வருவா. என் கிளாஸ்ல அதெல்லாம் நடக்கும். அப்சர்வேஷன் தான். உட்காந்துக்கிட்டே இருந்தேன் நான், பேசிக்கிட்டே கல்யாணி மிஸ் காதுல விழற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். தப்பு சொல்லியிருக்க கூடாது, சொல்லிட்டேன். சே, படிச்சதெல்லாம் வேஸ்ட்டுன்னு. அந்த அம்மா எல்லாரையும் விளையாட விட்டு என்னுடைய ரெட்டை பின்னல்ல ஒரு பின்னலை பிடிச்சி உட்கார வச்சிருச்சு. நீ டெஸ்ட் எழுது, என்ன உட்கார வச்சு டெஸ்ட் எழுத வச்சாங்க. அம்மா ப்ராமிஸ். உட்காந்து எழுதுறேன் நான். எவ்வளவு எழுதிருப்பேன் தெரியுமா? ச்சே, அவ்வளோ அழுது எக்ஸாம் எழுதினேன். எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டு பேப்பர் தரேன். பேப்பர் வாங்கிட்டு அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை தான் எனக்குள்ள மொட்டு விரிஞ்சுது. படிச்சது என்னைக்கும் வேஸ்டா போகாதுன்னு தெரிய வைக்கிறதுக்காக தான் உன்னை எழுத வச்சு.
வறுமையான சூழல் தான், தாழ்த்தப்பட்ட குடும்பம் தான். இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி முடிச்சிட்டு இணை பேராசிரியராக இருக்கிறேன் என்றால் எல்லா credits goes to fifth standard Kalyani miss. படிச்சது ஒரு நாளும் வீணா போவாது, படிச்சது வீணா போவாது. முப்பத்தோரு நாடுகளுக்கு மேல பயணம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டிக்கெட்டை கூட சொந்த செலவுல வாங்கினது இல்லை. இப்ப வந்துட்டு போற செலவு கூட விஜயா மேடம் தான் கொடுக்குறாங்க. கல்வி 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 கற்றவருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு என்றால் அந்த சிறப்பை சேர்க்கக்கூடிய ஏணியாகவும் தோணியாகவும் இருக்கக்கூடிய உங்களுடைய அத்தனை பேருடைய பாதங்களையும் நான் தொட்டு வணங்குகிறேன். மிகச்சிறந்த ஆசிரியர்களாக வாருங்கள், மிகச்சிறந்த குழந்தைகளை உருவாக்குங்கள். உங்களால் இந்த உலகத்தை மாற்ற முடியுமோ என்ன என்று தெரியாது, ஆனால் குழந்தை ஒரு உயிரினுடைய உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி விட முடியும். அந்த தேவதையாகத்தான் இறைவன் உங்களை படைத்திருக்கிறான் என்று சொல்லி அத்தனை தேவதைகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.